வணக்கம். நான் ஆனந்தன் பேசுகிறேன். நீங்கள் வந்து எங்களுடைய Pooranankuppam முழியங்குளத்துக்கு நன்கொடை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்து எனக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் லேட்டாக தரேன்னு சொன்னீங்க. எங்களுக்கு ஒரு எங்களுடைய சின்ன சிக்கல் ஒன்று இருக்குது. இதை பாருங்கள், இப்போ தொடர்ந்து ரெண்டு நாளாக மழை பெய்யுது. இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை பதினெட்டாம் தேதி. இங்கே பாருங்கள் எப்படி வந்து இந்த இடத்த வந்து இந்த மழை பெஞ்சதால் எவ்வளோ டொங்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்கள் பண்ணுறதால தொடர்ந்து நாங்கள் நாங்கள் பண்ணுறதால பாருங்கள். இப்போ வந்து இந்த இடத்த வந்து கல் நாங்கள் புதைக்கணும். இந்த கல் புதைக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி சரிஞ்சு சரிஞ்சு ஊந்து போச்சுன்னா, இந்த மாதிரி சரிஞ்சு சரிஞ்சு ஊந்து பாருங்கள், இங்கே கீழே கீழே ஊது. ஸோ இந்த மாதிரி உழுறதால எங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரி நீட்டாகவே அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் வந்து மழைக்கு முன்னாடி அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இது வந்து இல்லைன்னா டபுள் வேலையாகிடும் எங்களுக்கு. ஸோ நான் நன்கொடை கொடுக்குற நபர்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். பாருங்கள், அதேமாதிரி நீட்டாக பாருங்கள், அப்படியே சரி சரிஞ்சு விழுது. ஸோ இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் தகவலுக்கு தெரிவிக்கிறேன். தயவுசெய்து இன்றைக்கி வந்து பதினெட்டாம் தேதி ப பணி நடந்திருக்கு. ஸோ உதவி பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஒரு இதுவாக நினைக்காதீங்க. என்னடா நாம் தான் பொறுமையாக தரேன்னு சொல்லிட்டோமே, ஏன் அவர் திரும்ப திரும்ப நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னு. எங்களுடைய நிலைமை இப்படி இருக்குது. இல்லைன்னா நாங்கள் வந்து இன்னொரு முறை வந்து அதை வந்து நாங்கள் மறுபடியும் மண்ணை இட்டாச்சி வந்து உள்ளே இறங்காது, வண்டி உள்ளே இறங்க. ஏன்னா ஃபுல்லாகவே நாம் வந்து சுற்றி கவர் பண்ணிட்டோம். இனிமேல் இட்டாச்சி இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படின்றப்போ நாம் வந்து கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ உதவி பண்ணுமாறு அன்பை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.